தேனி மாவட்ட தலைப்புச் செய்திகள். தேனி மாவட்டம் தேக்கம்பட்டி மாவட்ட சிறைச்சாலையில் தேனி மாவட்ட ஆட்சித்தலைவர் RV Jajeevana ஆய்வு. கைதிகளுக்கு வழங்கப்படும் உணவின் தரம் குறித்து நேரில் விசாரணை. கம்பம் முகைதீன் ஆண்டவர்புரம் நகராட்சி பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் ஆண்டு விழா நகர்மன்ற தலைவர் வனிதா நெப்போலியன் தலைமையில் நடைபெற்றது. போடி ஜக்கையன் மேல்நிலைப் பள்ளியில் கணினி ஆய்வகத்தை முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் திறந்து வைத்தார். உத்தமபாளையம் கர்த்தராவுத்தர் கல்லூரியில் விளையாட்டு விழா முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொண்டனர். சுருளி அருவிக்குள் தார்ச்சாலை வசதி இல்லாததால் சுற்றுலா பயணிகள் அவதி. சாலை அமைக்க சுற்றுலா பயணிகள் கோரிக்கை. முட்டைக்கோஸ் கொள்முதல் விலை குறைந்தது, விவசாயிகள் கவலை. ரூபாய் 1.37 கோடி மோசடி வழக்கில் போலீசில் சிக்கிய இடைத்தரகர். தேனி மாவட்டத்தில் அரசு உதவி பெறும் கல்லூரிகளில் படிக்கும் பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், சீர்மரபினர் மாணவர்கள் கல்வி உதவித் தொகைக்கு விண்ணப்பிக்கலாம். மாவட்ட ஆட்சித்தலைவர் அறிவிப்பு. தேனி மாவட்டத்தில் மாநில அரசின் மானியத்துடன் மலிவு விலை மருந்தகங்கள் அமையப்பட உள்ளதாக கூட்டுறவுத்துறையினர் அறிவிப்பு.